Hello friends, welcome back to Prabhu M YouTube channel. Today நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, அனைவரும் ஆவலுடன் எதிர்பார்த்து கொண்டிருந்த கிராம உதவியாளர் வில்லேஜ் அசிஸ்டன்ட் பதவிக்கான அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. அதற்கான டீட்டெயில்ஸை நம்ம பார்க்க போகிறோம். தமிழ்நாடு முழுவதும் காலியாக உள்ள 2299 கிராம உதவியாளர் பணியிடங்களை நிரப்புவதற்கான அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. அதற்கான டீட்டெயில்ஸை நம்ம பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இருக்கிற பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். டெய்லியும் வரக்கூடிய தமிழ்நாடு அரசு வேலைவாய்ப்பு அறிவிப்புகள், மத்திய அரசு வேலைவாய்ப்பு அறிவிப்புகள் அனைத்துமே நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த வெப்சைட்டில் தான் பார்த்தீங்கன்னா டெய்லியுமே வரக்கூடிய எக்கச்சக்கமான ஜாப்ஸ் நோட்டிஃபிகேஷனை அப்டேட் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இந்த இணையதளத்தினுடைய லிங்க் பார்த்தீங்கன்னா நீங்கள் பார்த்து கொண்டிருக்க இந்த வீடியோக்கு கீழே உள்ள டிஸ்கிரிப்ஷன் லிங்க் வந்து கொடுக்குறேன். போயிட்டு விசிட் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த செய்தி பார்த்தீங்கன்னா நியூஸ் பேப்பரில் வந்திருக்கு. தமிழ்நாடு முழுவதும் காலியாக உள்ள 2299 கிராம உதவியாளர் பணியிடங்களை நிரப்புவதற்கான அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. இந்த பணியிடங்களுக்கு எழுத படிக்க தெரிந்திருந்தாலே போதும், விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ பார்த்தீங்கன்னா 5ஆம் வகுப்பு படிச்சிருந்தாலே போதும், நீங்கள் இந்த பணிக்கு விண்ணப்பிக்கலாம். தமிழகம் முழுவதும் 3 ஆண்டுகளுக்கும் மேல் காலியாக உள்ள கிராம உதவியாளர் பணியிடங்களை நிரப்ப தமிழக அரசு உத்தரவிட்டுள்ளது. கடந்த 2022ஆம் ஆண்டு நிலவரப்படி தமிழ்நாடு முழுவதும் பார்த்தீங்கன்னா 5060 பணியிடங்கள் காலியாக உள்ள நிலையில் இந்த அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. மாவட்ட கலெக்டர்களுக்கு தமிழக அரசின் வருவாய்த்துறை செயலாளர் இதற்கான உத்தரவை வந்து பிறப்பித்திருக்கிறாரு. ஒவ்வொரு மாவட்ட வாரியாக பார்த்தீங்கன்னா வேகன்சி டீட்டெயில்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. மொத்தமாக பார்த்தீங்கன்னா 2299 கிராம உதவியாளர் பணியிடங்களுக்கு கல்வித் தகுதியை பொறுத்த வரைக்கும் 5ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருந்தால் போதுமானது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தமிழ் எழுத படிக்க தெரிஞ்சிருக்கணும். சம்பளம் பார்த்தீங்கன்னா ரூபாய் 11,100 ரூபாயிலேருந்து 35,100 ரூபாய் வரைக்கும் வழங்கப்படும் சொல்லியிருக்காங்க. 10 வருடங்களுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா கிராம நிர்வாக அதிகாரிகளாக பதவி உயர்வு வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வயது வரம்பு பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 21 முதல் 32 வயது வந்து கொடுத்துருக்குறாங்க. அரசு விதிகளின்படி வயது வரம்பில் தளர்வு உண்டு. செலெக்ஷனை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா தேர்வு முறை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எழுத்து தேர்வு, இன்டர்வியூ, சான்று சரிபார்ப்பு ஆகியவற்றின் அடிப்படையில் தகுதியானவர்கள் தேர்வு செய்யப்படுவார்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்தா பார்த்தீங்கன்னா பெற்றோரை இழந்தவர், ஆதரவற்ற விதவை, கணவனால் கைவிடப்பட்ட பெண்கள், வேலைவாய்ப்பு அலுவலகத்தில் பதிவு செய்தவர்களுக்கு பார்த்தீங்கன்னா முன்னுரிமை அளிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. விரைவில் தேர்வு குறித்த அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியாகும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இது போன்ற அப்டேட்டை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இருக்கிற பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள்.